இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி ம மதிய சமையல் தாங்க. manga pachadi இங்கே kothamali thozyal அரைச்சி வச்சுட்டேன். இந்த பக்கம் manga pachadi வெறும் காய்கறி மட்டும் போட்டு மசாலா எதுவும், அதாவது குழம்பு மிளகாத்தூள் எதுவும் சேர்க்காம ஒரு அருமையான மினி இட்லி சாம்பார் தான். அதுக்கு நான் வந்து பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, வெங்காயம், தக்காளி, பெருங்காயம் சேர்த்து வேக வச்சு கொஞ்சம் குழச்சி வச்சுருக்கேன். அதுக்கு தாளிப்பு கொடுப்போம். மாங்காய்க்கும் நம்ம வந்து தாளிப்பு கொடுக்கணும். வெல்லம் சேர்க்கலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு மினி இட்லி ஊற்றிடலாம். மினி இட்லிக்கு கொதிக்க வச்சுருக்கேன். மினி இட்லி ஊற்றிடலாம். மினி இட்லி ஊற்றியாச்சு. அது அடுப்பில். அடுத்து நம்ம பார்க்க போகிறது manga பச்சடிக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டேங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் கிள்ளி சேர்த்துக்கலாம். இன்னும் நான் வெல்லம் சேர்க்கலை. கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம manga பச்சடியை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி கொட்டையோடு தான் சேர்க்குறேன். கொட்டையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போது இதோடையே நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை, இல்லை வே வெல்லம் இருந்தாலும் வெல்லம் சேர்த்துக்கலாம். இனிப்பு நீங்கள் கூட சாப் சாப்பிட்றீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் எவ்வளோ இனிப்பு இருக்குன்னு தெரியாது, அதனால் நான் ஒரு நாலு ஸ்பூன் சேர்க்குறேன். அது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா இறுகி வரும்போது நம்ம அதை எடுத்துடலாம். இந்த பக்கம் நெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம் வேணும்னா வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது ஒரு புறம் வெடிக்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பட்டை மிளகா. இதில் நம்ம sambar பொடி, குழம்பு மிளகாய் தூள் எதுவுமே சேர்க்கலை. இந்த சாம்பாரில் நான் கேரட்டு, முள்ளங்கி தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதை மாவு வந்து கரைச்சி விட்டுருக்கேன். இட்லி மாவு வந்து கரைச்சி விட்டுருக்கேன். இப்போது கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நம்ம கொதிக்க விடலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொதிக்கட்டும், பார்க்கலாம். இந்த பக்கம் manga pachadi ரெடி ஆகிடுது. இப்போது சாம்பாரும் ரெடி ஆகிடுது. நல்லா சலசலன்னு கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. அதாவது பருப்பு sambar, மசாலா சேர்க்காத பருப்பு sambar, இட்லி சாம்பார் நல்லா இருக்கும். உங்கள் டேஸ்ட்டு ஸ்பைஸியாகவும் இருக்கும். இப்போ இதையும் நம்ம வந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா இன்றைக்கி சமையல் ரெடி ஆகிடுது. மினி இட்லி, manga pachadi, பருப்பு sambar, மசாலா சேர்க்காத பருப்பு sambar, kothamali thozyal. அவ்வளோதாங்க இன்றைக்கி சமையல். இன்றைக்கி சாதம் மட்டும்தான் வைக்கணும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நமக்கு மினி இட்லி ரெடி ஆகிடுது, சாம்பாரும் ரெடி ஆகிடுது. பாருங்கள், இப்போ நம்ம அருமையாக நல்லா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி சாம்பாரை மேலே ஊற்றி சாப்பிட வேண்டியதுதாங்க. நெய்யிலே தாளித்ததால் இதுக்கு வந்து நம்ம நெய் போட தேவையில்லை. மிக அருமையான சாம்பாரும் மினி இட்லியும் ரெடி ஆகிடுது.